திருவள்ளூர் அருகே ரயிலில் திடீர் தீ விபத்து. இந்த தீ விபத்து சரக்குகளை ஏற்றிச் செல்லும் குட்ஸ் வண்டியில் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ரயில் நிறுத்தப்பட்டது. இந்த ரயில் முழுவதும் ஆயில்கள் ஏற்றி சென்று கொண்டிருந்ததாகவும், அதில் ஒரு ஆயில் இருந்த பெட்டியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதாகவும், இது ரயில் முழுவதும் பரவும் ஆபத்து உள்ளதால் ரயில்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் சென்னையிலிருந்து பெங்களூர், மங்களூர், கோவை பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் மறுமார்க்கத்தில் பெங்களூர், மங்களூர் மற்றும் கோவையிலிருந்து வரும் ரயில் சேவைகளும் அரக்கோணத்துடன் நிறுத்தப்பட்டுள்ளன. புறநகர் ரயில் சேவையும் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. தீ மளமள என்று எரிவதால் ரயில் பெட்டிகளில் பரவும் ஆபத்து இருப்பதாலும் பயணிகள் ரயில் சேவையை தீ அணைத்த பிறகே ரயில்வே நிர்வாகம் தொடங்கும் என தெரிய வருகிறது.